குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்லோகம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் ஹரிஸ்யாம் சித்தி பவது மே சதா சதா. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பைந்தன்கோள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின். அக் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு நிலமிசை நீடு வாழ்வார். இருள் சேர் இருவினையும் இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்தீர் ஒழுக நெறி நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இலாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. தன கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
நாம் யாராவது இப்படி திருக்குறள் சொல்லலாமா? சொல்லுவீங்களா? குழந்தை எவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்கான், பெரிய ஆளாக வருவான். கண்ணன் இல்லையா? கண்ணன் பேர் கண்ணா, கண்ணா அவர்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். வாழ்த்துக்கள் தங்கம். நீங்கள் போங்க. நீ வேணா தங்கம். உங்கள் பேர் நீங்கள் சொல்லி பேர் சொல்லி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உ பிரணிதா. நான் ஸ்ரீசாய் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் இன்று வீரமவேல் வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி பேச வந்துள்ளேன். ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து தேவர் சுக்க சுக்கந்த அம்மையாருடைய அம்மையாரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். இவரை ஆண்மகன் போல் வளர்த்தினார். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு பிறந்தார். இவர் சிறுவயதிலிருந்தே கல்வியிலும் க கலைகளிலும் சிற சிறந்து விளங்கினார். இவர் அம்பு எய்தல், குதிரை ஏற்றம், வாள் வாட்பேற்பு இக்கலைகளில் சிறந்து விளங்கினார். தன் தாய்மொழியாகிய தமிழ்மொழி மட்டுமல்லாமல் உருது உருது ஆங்கிலம் போன்ற மொழிகளையும் கற்றார். இவருக்கு பதினாறு வயதில் இருக்கும்போது சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர் முத்துவ முத்துவடுகநாதருடன் திருமணம் செய்து வைத்தனர். இவ இந்திய சுதந்திரத்தில் பல தலைவர்கள் இருந்தாலும் பல வீர மங்கையர்களும் இருந்தனர். அதில் முதன் முதலில் குறிப்பிடத்தக்கவர் வேலுநாச்சியார். இவர் முதன் முதலில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்து வெற்றி பெற்றார். இவருக்கு வீரமங்கை என்று பெயர் பெற்றதற்கு காரணம் இவர் முதன் முதலில் ஆங்கில ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி பெற்றதற்காகவே. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் ஒரு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். இப்போ மதுவை பற்றி சில சொல்லுகிறேன். அதாவது சிகரெட் பாக்கெட் எப்போ நடுங்காது, நாம் தான் நடுங்கணும். பிராந்தி பாட்டில் டான்ஸ் ஆடாது, நாம் தான் டான்ஸ் ஆடணும். பொடி மட்டும் தும்மாது, நாம் தான் தும்மணும். பிராந்தி பாட்டில் குடிச்சிட்டு ஒருத்தர் காலி பாட்டில் வச்சானாமா, அந்த பாட்டில் பேசிச்சாமா, இன்றைக்கி நான் காலி, நீ நாளைக்கு நீ காலி அப்படின்னு தாம்மா. அதனால் மது குடிக்கிறவங்க இதை கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. சாராயம் உள்ளே போனால் பூராயம் வெளியே போகும், மது உள்ளே போனால் மதி வெளியே போகும் என்பது பழமொழி. அதாவது குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னு சில மதுவை பற்றி சொல்லுவாங்க. எனக்கு எண்பத்தோரு ஆண்டுகள் ஆகிறது. இன்னும் நான் இந்த இதுகளை நான் இன்னும் தொடவே இல்லை. இன்றும் நான் எண்பத்தோரு ஆண்டுகளிலும் நான் வந்து நான் இன்னும் மது மாமிசம் எதுவும் சாப்பிடாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆகவே இந்த அதாவது பாட்டிலில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா காற்று வெளியில் போயிடும்.
அது காற்று எடுத்துனா தள்ளி உள்ளே போயிடும். அந்த மாதிரி மனசில் மகிழ்ச்சியை வச்சுட்டிங்கன்னா துன்பம் வெளியில் போயிடும். துன்பத்தை மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா மகிழ்ச்சி வெளியில் போயிடும். ஆகவே தயவுசெய்து எல்லோரும் வந்து மகிழ்ச்சியை மனசில் வைங்க. சிரிப்பு இருக்க வரைக்கும் தான் மனுஷனுக்கு சிறப்பு இருக்கும். சிரிப்பு போனால் சிறப்பும் போயிடும். நான் இத்துடன் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் கீர்த்திவேல் ராஜன். என் பள்ளி பெயர் ட்ரீம் ரியாலிட்டி வித்யா மந்திர் பள்ளி. நான் திருப்புகழை பாட வந்துள்ளேன். அவனினனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனினனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமனதிலே மிகிழ்ந்து குதலை மொழியிலே மிகிழ்ந்து அதிதிரமராய் நடந்த பதினாறாய். அருமனதிலே மிகிழ்ந்து குதலை மொழியிலே மிகிழ்ந்து அதிதிரமராய் நடந்த பதினாறாய். சிவதலைகளாக மங்கள் மிகவும் மறைவோது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவதலைகளாக மங்கள் மிகவும் மறைவோது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெருவயர்களாச்சு சிந்தி வெகு கவலையாய் நினைந்து தேவி உந்தன் அடி சேராய். மவுன முகதேச சம்பு மவுனமிகு கோடி கும்மை மடியணியின் மீதழிந்த மகதேவர். மவுன முகதேச சம்பு மணியமிகு கோடி கும்மை மடியணியின் மீதழிந்த மகதேவர். மணமகிழவே நிறைந்து ஒரு திறமராக வந்து மடைமணக்கும் காரம் வந்த வடிவேலா. மணமகிழவே நினைந்து ஒரு திறமரார வந்து மலை மலைக்கும் கால வந்த வடிவேலா. மலை மலைக்கும் கார் பரம பரமாய செந்தில் முருகன் வேல் அமர்ந்து பழனி மலை வேல் அமர்ந்த பெருமானே. பழனி மலை வேல் அமர்ந்த பெருமானே. பழனி மலை வேல் அமர்ந்த பெருமானே. நன்றி.
படிக்கக்கூடிய ஒரு மாணவன் பெரியவர்கள் பெரியவர்களே சிரமப்பட்டு பாடக்கூடிய ஒரு திருப்புகழ் பாடலை மிகச்சிறப்பாக பாடியிருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த கரவொலி மூலமாக நமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளலாம். வாழ்த்துக்கள்.